சிஎம் சார், உங்களுக்கு ஏதாவது இந்த பழி வாங்கணும் அப்படின்ற எண்ணம் ஏதாவது இருந்துச்சுன்னா என்ன என்ன வேணாலும் பண்ணுங்க, அவங்க மேலே கை வைக்காதீங்க. நான் ஒன்று வீட்டில் இருப்பேன், இல்லைன்னா ஆஃபீஸில் இருப்பேன். என்ன என்ன வேணாலும் செய்யுங்க. நண்பர்களே, தோழர்களே, நம்மளுடைய அரசியல் பயணம் இன்னும் ஸ்ட்ராங்காக, இன்னும் தைரியத்தோட கண்டினியூ ஆகும்.
நான் தீவிர விஜய் ரசிகை. வருஷத்தில் ஒரு படம் வரலைன்னா கூட ஏதோ இழந்த மாதிரி நான் ஃபீல் பண்ணுவேன். அவ்வளவு ரசிகை. எவ்வளவு படத்தையும் எத்தனை முறை பார்த்தேனே ஞாபகம் இல்லை, அவ்வளோ தடவை பார்ப்பேன். நடிப்பு எனக்கு அவ்வளோ பிடிக்கும். ஆனால் இப்போ விஜய் பண்ணிகிட்ருக்கிற அரசியல் ரொம்ப ரொம்ப கேவலமான அரசியலாக இருக்குது. அதை பார்க்கும்போது கொஞ்சம் வருத்தமாக இருக்குது. ஏன்னா 41 பேர் செத்துருக்காங்க, நிறைய பேர் கவலைக்கிடமாக இருக்காங்க, நிறைய பேருக்கு இன்னும் ரெக்கவரி ஆகவே இல்லை. இந்த சூழ்நிலையிலையும் விஜய் பண்ணுற அரசியல் இருக்குல்ல, அது ரொம்ப ஒரு வருத்தத்துக்குரியது, கவலைக்குரியது. இது நல்ல ஒரு அறிகுறியே கிடையாது. தமிழ்நாட்டுடைய அழிவு பாதைக்கான அறிகுறியாக எனக்கு தெரியுது. ஏன்னா இவர் மக்கள் மேலே அக்கறை உள்ளவர். அவங்களுடைய பாதுகாப்பு, உணவு எல்லாத்துக்கும் ஏற்பாடு பண்ணிவிட்டு அவ்வளோ பெரிய கூட்டத்தை கூட்டணும். லேட் ஆகுது அப்படின்னு தெரிஞ்சால், ரொம்ப கூட்டம் இருக்குன்னு தெரிஞ்சால், நைட் டைம் வேறு ஆயிடுச்சு, மக்கள் ரொம்ப அவதிப்படுவாங்க. திரும்ப எல்லாரும் அவங்கவுங்க பக்கத்து ஊர்லேருந்து தான் வந்திருப்பாங்கல்ல, அதே ஊர்லேயா எல்லோரும் இருக்க போகிறாங்க, போகணுமே, சரி நம்ம கேன்சல் பண்ணிட்டு போயிடலாம்ப்பா, ஒரு முறை சும்மா கையை ஆட்டிட்டு நம்ம வண்டியை திருப்பி விடு, நம்ம கிளம்பி ஊருக்கு போகலாம், மறுபடியும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் மேலே அக்கறை இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. அதே மாதிரி 41 பேர் இறந்த பிறகு எல்லா மந்திரிகள், முதலமைச்சர் முதல் கொண்டு வந்து பார்த்த பிறகு அவங்க ஒரு 10 லட்சம் அறிவிச்சா அதுக்கு மேலே ஒரு 10 லட்சம் போட்டு 20 லட்சம்னு ஒரு அரசியல் பண்ணுறேன். அது பெரிய அரசியலாக இருக்குது.